விஜயரகுநாத சேதுபதி மன்னர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
சேதுபதி மன்னர்கள் தானே ஆண்டாங்க. அதுல விஜயரகுநாத சேதுபதினு ஒரு மன்னர். அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. மூத்தவ சிவகாமி நாச்சியா, இளையவ ராசலட்சுமி நாச்சியா. ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் பெரிய பிள்ளைகள் ஆயிருச்சுங்க.
சரி.
பெரிய பிள்ளைகள் ஆனோடனே பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் தகப்பனுக்கு கடமை இல்லையா?
ஆமா.
தங்கச்சி மையன் தண்டபாணி தேவர்னு ஒரே மையன். அவர் தங்கச்சி மையன், கூட பிறந்த தங்கச்சி மையன் தண்டபாணி தேவர். ராசலட்சுமியை கூப்பிட்டு கேட்கிறாரு அப்பா, அம்மா உன்னை மாமாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன், உன் விருப்பத்தை சொல்லுன்னு கேட்கிறார். அதுக்கு அந்த பொண்ணு சொன்னா, அப்பா என்னைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட அக்கா சிவகாமியை கட்டி கொடுங்க, ஏன்னா சிவகாமி தான் மாமாவை ரொம்ப நேசிக்கிறான்னு சொல்ல. அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அக்காவையும் கட்டி கொடுக்குறேன் உன்னையும் கட்டி கொடுக்குறேன். ரெண்டு பொண்ணையும் ஒரு மாப்பிள்ளையை கட்டி கொடுத்துட்டார். ரெண்டு பொண்ணையும் தண்டபாணி தேவர் கல்யாணம் பண்ணி ராமேஸ்வரத்துல குடும்பம். மாப்பிள்ளைகிட்ட ஒன்று சொல்றாரு, மாப்பிள்ளை ரெண்டு கண்ணையும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், மூணாவதாக கண்ணு இந்த ராமநாத சுவாமி கோயில், அதையும் நிர்வாகத்தை நீங்களே பார்த்துங்க, பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இப்ப ராமேஸ்வரத்துல குடும்பம், இங்க ராமநாதபுரம் சமஸ்தான மன்னர். அந்த காலத்துல கோயிலுக்கு போகணும்னா படகுல தான் போகணும், படகுல தான் வரணும்.
ஆமா.
அப்ப எப்படி இருந்தது? ஒரு நாள் வடக்கே இருந்து ஐயர் ஒருத்தர் வர்றார். கொஞ்ச நாளைக்கு பிறகு தண்டபாணி தேவர் மருமகன், அதாவது விஜயரகுநாத சேதுபதி மன்னருடைய மருமகன் என்ன சொல்றாரு, 25 பைசா கட்டணம் வசூல் பண்ண சொல்றாரு இந்த படகுல போற வார ஆளுகள்கிட்ட. இப்ப வடக்கே இருந்து ஒரு அந்தணர் வந்தார். அவர் ஏறி படகுல உட்கார்ந்தாரு. 25 பைசா காசு கேட்க அவர் இல்லைன்னு சொல்ல கூட்டிட்டு போக முடியாதுன்னு இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டோன்னே அவருக்கு மனசு ரொம்ப பதட்டம். காசியில இருந்து வந்திருக்கேன், சாமியை கும்பிடாம போறதா? சரி, இந்த நாடு யாரோட பொறுப்பு? ராமநாதபுரம் சமஸ்தானம். நேரா மன்னருடைய அரண்மனைக்கு வந்தாரு. மன்னரை பார்த்தாரு. மன்னா உதவி செய்யுங்க, வடக்கே இருந்து வர்றேன், இந்த படகுல கூட்டிட்டு போயிட்டு கூட்டியார சொல்லுங்க, நானும் சாமி கும்பிடணும், 25 பைசா என்கிட்ட இல்லைன்னாரு. அவ்வளவுதான் மன்னருக்கே தெரிய வருது. காவலர்களை கேட்கிறார், என்னையா சொல்றாரு அவருன்னு கேட்க, ஆமா உங்க மாப்பிள்ளை 25 பைசா கட்டணம் வசூல் பண்றாருன்னு சொல்ல கொதிச்சு போனார், துடிச்சு போய் ஏன் என்கிட்ட சொல்லலேன்னு கேட்கிறாரு. உங்க மாமே மருமைய விஷயம், அதுல என்னத்த நாங்க தலையிட்டோம். இப்படித்தான் நடக்குது நாட்டுல. மாமே மருமைய, அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, இப்படியே பார்த்து பார்த்து ஒண்ணும் இல்லாம போச்சு. என்ன வச்சிருக்கிறோம்? ஒண்ணும் இல்லை. ஆனாலும் அவர் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. ரெண்டு மகளை கட்டி கொடுத்துட்டோமே, மக வாழ்க்கை போயிருமே யோசிச்சாரா? அடுத்த வினாடிய மருமகனை கைது பண்ண சொல்லி உத்தரவு. இப்ப தண்டபாணி தேவரை கைது பண்ணி குற்றவாளி கூண்டுல தகவல் அக்காலும் தங்கச்சிக்கும் போகுது. பதறி போய் அக்காலும் தங்கச்சியும் பல்லக்கில் புறப்படுறாங்க ராமேஸ்வரத்துல இருந்து ராமநாதபுரத்துக்கு.
சரி.
இப்படி வந்துகிட்டே இருக்க நேரத்துல இங்க விசாரணை நடக்குது. குற்றவாளி கூண்டுல மருமையன், நீதிபதியாக மாமனார் சமஸ்தானம் விஜயரகுநாத சேதுபதி மன்னர். இப்ப விசாரணை தொடங்கியாச்சு. கேட்கிறாரு, உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, வருகிற யாத்திரைகள்கிட்ட 25 பைசா கட்டணம் வசூல் பண்ண சொன்னதாக ஒத்துக்கிறியான்னு கேட்டார். நல்ல மனுஷன் வாழ்ந்த காலம்ங்க.
சரி.
ஆமான்னு ஒத்துக்கிட்டேன்.
அவன் உண்மையை ஒத்துக்கிட்டார். அப்ப இல்லைங்க.
இப்போலாம் ஒத்துக்கிறாங்களா? இன்னைக்கு ஒண்ணு சொன்னா நாளைக்கு ஒண்ணு சொல்றேன், நான் இல்லைங்கிறேன், 1000 சத்தியம் பண்றேன், நான் இல்லை வேற ஆள் சொல்லிவிட்டோங்கிறேன். என்னென்ன போர் நடக்குது. அவர் சொன்னார், ஆமா சொன்னேன்னார். அடுத்தபடியா வாய்தா வாங்கல, வக்கீலும் வைக்கல. அடுத்தே சொல்றாரு பாருங்க, நீ செய்தது தேச துரோகமா இருந்தால் உன்னை நாடு கடத்தி மன்னிச்சிருக்கலாம், செய்தது சிவ துரோகம், சிவனுக்கே துரோகம் செய்து விட்டாய், உனக்கு மன்னிப்பு கிடையாது, மரண தண்டனை, தலையை வெட்ட உத்தரவு. நடக்குமா? கற்பனை பண்ணியாவது பாருங்க. இந்த நாட்டுல ஒரு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இன்னைக்கெல்லாம் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு படுத்து கிடக்குறான்.
<laughs>
பொழுது விடிஞ்சா பொழுது விட்டா குடியார பையன் என்ன வாடு படுத்துவானோன்னு. ஆனா அவரு ரெண்டு மகளுடைய வாழ்க்கையை நினைச்சு பார்க்காம மருமகனுக்கு தண்டனை வழங்கியாச்சு, மருமகனுடைய தலையும் வெட்டப்பட்டாச்சு.
சரி. ஓ
இப்ப புருஷன் செத்து போனாருன்னு சிவகாமி நாச்சியாவுக்கு தகவல் போகுது. சிவகாமி நாச்சியா காதுல கேட்ட அந்த வினாடியே அங்கனே தீ மூட்டி அங்கனே உயிரை விட்டா. அதான் ராமேஸ்வரத்துல அக்கா மடம். அடுத்தபடியா தங்கச்சிக்கு தகவல் வருது, தங்கச்சியும் தீ மூட்டி உயிரை விட்டா. அதுதான் தங்கச்சி மடம். ராமேஸ்வரத்துல அக்கா மடம் தங்கச்சி மடம் வந்ததுக்கு காரணம் அக்காவும் தங்கச்சியும் தீ குளிச்சு இறந்த இடம். அந்த இடத்துல மடம் கட்டி பெண்கள் ஞாபகமாக மகளுடைய ஞாபகமாக சோறு போட்டாரு மன்னர்.
ஆ
அந்த அக்கா மடம் தங்கச்சி மடம் இன்னைக்கு இருக்கு. மடத்தை மட்டும் சாலை விரிவாக்கத்துக்காக இடிச்சாச்சு, அது போகட்டும். ஆனால் இதுல என்ன ஆச்சரியம் தெரியுமா? புருஷன் இல்லைன்னா வாழக்கூடாதுன்னு பெண்கள் வாழ்ந்த காலம்.
ஆ
அது ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. மகளுடைய வாழ்க்கைகள் போனாலும் பரவாயில்ல, இந்த நாட்டோட நீதியும் நேர்மையும் சத்தியமும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று தன் மருமகனுக்கே நீதி வழங்கிய நீதிமான் விசய ரகுநாத சேதுபதி மன்னர் ஆண்ட பூமி இந்த பூமி.
ம்
இன்னைக்கு கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? நினைச்சுதான் பாருங்க. கண்ட காவல் பேர்ல வந்து ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து போல அப்போ அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும், நம்ம தலை தாங்குமான்னு தெரியல. ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் ஆறு அறிவு. முருகனே முருகா முருகான்னு ஓயாம கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம் சரி சரி சரி.
அன்று செஞ்ச பாவம் அன்னைக்கே போகுமா? முருகு என்றால் அழகு, முருகு என்ற முத்தமிழ் முழங்கக்கூடிய கஜடதபரம் எங்கன யமன எரள வளல வல்லினம் மெல்லினம் இடையினம் இனத்திலே ஒரு எழுத்து சேர்த்து முருகு என்று தமிழ் என்று எப்படி தமிழடியாக பிறந்ததோ அப்பேற்பட்ட குறிஞ்சி நிலம் முருக கடவுள் குடி கொண்டிருக்கின்றார். ஆண்டவன் படைப்புல ஆறு அறிவு எல்லாருக்கும் இருக்கு.
ஆ ஆமா.
எத்தனை பேர் பயன்படுத்துறான்? வேலை செய்தா?
என்ன
ஆமா, இல்ல சில பேருக்கு 5 அறிவான், சில பேருக்கு 4.5 அறிவான்.
அப்படியா?
நானா சொல்றேன், மாவு மாக்களும் ஐயறிவினவை என்பது தொல்காப்பியம்.
ஆ ஓ
கம்பரே பாடுறாரு மக்களும் விலங்கும் ஒண்ணுன்னு. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன்.
சொல்லுங்க.
சில வீட்டுகளை போய் கேட்டு பாருங்க, ஏமா உங்க வீட்டுக்காரங்க அங்கிட்டு தான் தெரியும் வாரும் அப்புறம் சொல்றோமா இல்லையா?
<laughs> ஆ
நடக்குது இல்ல? அப்ப என்ன இது யதார்த்தம். யதார்த்தம் தான் எப்போதும் ஒத்து போகும். அதனால அறிவை பயன்படுத்துவோம். அறிவு பிரகாசமாக இருக்கிறதுக்கு என்ன முக்கியம் தெரியுமா? கல்வி முக்கியம். கல்வி கரையில கற்பவர் நாள் செல்ல கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று முன்னோர்கள் சொன்னது போல படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பது மேல நான் பேரறிஞன் பிளேட்டோ.
ஓ
அப்படிப்பட்ட சத்தியத்தோடு நல்ல வாக்கோடு நல்ல நிலையோடு இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது அஞ்சிரவங்க. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அவ்வை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து கருடா சௌக்கியமா,
பாம்பு கேட்டது யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் கருடன் சொன்னது.
எல்லாம் சௌக்கியமே கருடன், அதில் அர்த்தம் உள்ளது.
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றா எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அதில் இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
உனை போலே அளவோடு உறவாட வேண்டும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா?
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் கருடன் சொன்னது.
எல்லாம் சௌக்கியமே கருடன், அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானும் போலே, நான் நிலவை போல தேய்ந்து விட்டேன் நீ வளர்ந்ததாலே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, அந்த நிலவு போல தேவதையே நீ வளர்ந்ததாலே.
என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாத இல்வாழ்வில் நிம்மதியேது? கடவுள் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன்
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது,
கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டான் கருடன் சொன்னது.
எல்லாம் சௌக்கியமே கருடன், அதில் அர்த்தம் உள்ளது. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. வெங்காயம் தக்காளி விலையேறி போச்சு.
ஆமா
நாட்டில் 50 பேர் வலைதளங்கள்ல பதறான். வெங்காயம் தக்காளி விலையேறி போச்சுன்னு பதற நம்ம தக்காளி விலை இல்லாம வீதியில கொட்டினான விவசாயி, அப்ப யாராவது வருத்தப்பட்டோமா?
சரி, இல்லை இல்லை,
வெண்டிக்காய் கிலோ 2 ரூபாய்க்கு வாங்காம ஒருத்தர் இப்ப ஒரு 10-15 நாளைக்கு முன்னால தண்ணிக்குள்ள கொட்டிட்டு போனானே, வருத்தப்பட்டோமா?
ஆமா ஆமா ஆமா, ம்
ஆனாலும் வெங்காயம் தக்காளி விலை ஏறி போச்சுன்னு பதறான். எங்க போய் சொல்ல? நிலாவுல கால் வச்சாச்சு.
ம்
சந்திராயன் 3 நிலாவுல கால் வச்சு உலக நாடுகளை வியக்க வச்சு நம்ம பெரிய பாராட்டை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆமா, ஏன்னா தமிழ் வழியில படிச்ச தமிழர்கள் தான் விஞ்ஞானிகள். அந்த வகையில பெருமை தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
ம்
ஆனாலும் பாருங்க, நிலாவுல கால் வச்ச நேரத்துல இங்க பாரத மாதா அம்மனமா திருறா வீதியில. தடுக்க நாதி உண்டா? நாதி உண்டா? காவிரியில தண்ணி வரல, கன்னடம் அடிக்கிறான் நம்மளை. அதை விட பெரிய கொடுமை, நம்மளை அடிச்சா கூட பரவாயில்ல, நம்ம முதலமைச்சரை பாடையில கட்டி தூக்கிட்டு திர்றாங்க. கேட்கலையே ஒரு பயனும். யாராவது ஒருத்தன் கருத்து தெரிவிச்சானா? நியாயமா? என்ன நெசமா இல்லையா?
ம்
செத்து போனது மாதிரி ஒரு நாட்டோட முதலமைச்சரை பாடையில கட்டி தூக்கிட்டு போறாங்க, கேவலப்பட்ட பயலுக. அதை கேட்க நாதி இல்லை. அதை விட ஒரு நாய் கழுத்துல ஒரு மாலையை போட்டு முகத்துல ஐயா முதலமைச்சருடைய புகைப்படத்தை வச்சு என்ன நடக்குது இங்க? கேட்க நாதி இருக்கா? ஒரு வயலும் கேட்கலங்க. நாட்டோட பொருளாதாரத்தை நிர்ணயம் பண்றது தங்கம். தங்கத்தை விட இந்த உலகத்துல உயர்ந்தது இல்லைன்னு கருதுறாங்க. ஏன்னா நாட்டோட பொருளாதாரம் தங்கத்துக்குள்ளதான் இருக்கு. தங்கம் தங்கமா இருக்கா?
ம்
முதுகுளத்தூர்ல ஒரு கடையில வாங்கிட்டு 6 மாசம் கழிச்சு அதே நகையை அந்த கடைக்கு கொண்டு விற்க போங்க, பழைய நகைன்னு விலையை குறைப்பாங்க.
ம்
நகை நகை தானே, ஏன் விலை குறையுது?
ஆமா. ஏன்?
எடை குறைஞ்சிருந்தா எடைக்கு தகுந்த மாதிரி விலையை கொடுக்கலாம்ல.
ஆமா.
தங்கம் தங்கம் தானேங்க.
ம்.
அப்புறம் என்ன பழைய நகை? ஒரு கடையில வாங்கிட்டு இன்னொரு கடைக்கு போனீங்கன்னா அவன் 1000 குறை சொல்லுவான், உன் நகை சரியில்லை, மச்சம் சரியில்லைன்னு உரசுவான்.
ஆமா.
உரசுறதுக்கு ஒரு கல் இருக்கு, அதுக்கு பேரு உரைகல்லுன்னு பேரு. உரசிட்டு கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான் நமக்கு தெரியும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன செய்வா தெரியுமா? தேன் மெழுகுன்னு ஒரு மெழுகு இருக்கு, அதை எலும்புச்சம்பளம் அளவு உருட்டி வச்சிருப்பாங்க. நம்ம போனதுக்கு அப்புறம் அந்த கல்லுல அந்த மெழுகை உருட்டுவாங்க. ஏன்?
ஓ, ஏன்?
நம்ம ஒரு நகையை உரசுனாங்கல்ல, அதுல 100 மில்லி தங்கம் கல்லுக்குள்ள இருக்கும்.
ஆமா.
கல்லுக்குள்ள இருக்க தங்கத்தை மெழுகுல ஏத்துறது. இப்படியே உருட்டி உருட்டி வச்சிருந்து ஒரு நாள் உருட்ட முடியாத சூழ்நிலை வரும்போது மெழுகை தூக்கி நெருப்புல போட்டா தங்கம் தனியா, நெருப்பு தனி, மெழுகு தனியா போயிடும்.
ஓ.
அவன் பணக்காரனா நம்ம பணக்காரனா? சரி, அதை விடுங்க. இந்திய அரசாங்கம் அறிவிக்குது, தங்கம் நகை வாங்குறவங்களுக்கு 33% இழப்புன்னு. நானா சொல்லல, இந்திய அரசனுடைய ஆய்வு அது.
ம்.
மறுக்க முடியுமா யாரும்? அதை விடுங்க. ஒரு பவன் இன்னைக்கு 50-60,000 ரூபா வந்துருச்சு.
வந்துருச்சு.
60,000 ரூபா ஒரு மோதிரம் பண்றதுக்கு ஒரு பவனுக்கு காசு கொடுத்துருவோம். செய்கூலி அதுக்கு நம்ம கொடுத்துருவோம்.
ஆமா.
நகை பண்ணணும்னா சேதாரம் போடணும்னா அதுக்கும் காசு நம்மகிட்ட வாங்கிடுவாங்க.
ஆமா.
இப்ப நகை பண்ணி வரும்போது ஒரு பவன் வரும், கூலி கொடுத்துட்டோம், சேதாரத்துக்கும் காசு கொடுத்தோம், தங்கம் போட்டாங்க.
ஆமா. ஆமா.
சேதாரத்துக்கு போட்ட தங்கம் எங்கன்னு யாராவது கேட்டோமா? கேட்டிருக்கோமா அது வரைக்கும்? அப்ப ஆதாரமா ஒருத்தனு வீடு கட்டுறான் 225 கோடியில ஒருத்தனுக்கு 6 அடி நிலம் கூட சொந்தம் இல்லை.
சரி.
ஆனா அந்த உலகத்துல போற போக்குகளை நினைச்சா ஏழை மக்களை சுரண்டியே கொழுத்து கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். எங்க போய் சொல்ல? நீங்க அதை விட இன்னொன்னு புரிஞ்சுங்க, 24 சுத்த தங்கம் நகை செய்ய முடியாது.
ஆ. ஆமா. ம்.
அப்ப 22 ஆக்கணும், செம்பு சேர்க்கணும்.
ஓ.
80% தங்கம், 20% செம்பு சேர்க்கணும்.
செம்பு.
இப்ப 80% தங்கத்துக்கு தங்கத்தோட விலையை போடு, 25% 20% அந்த செம்புக்கு அதே மாதிரி தான் விலை போடணும்ல.
ஆமா.
எல்லாத்துக்கும் ஒரே விலை தான் போடுவாங்க.
ஒரே அவ்வளோதான்.
எப்படி நடக்குது இதெல்லாம் யார் சொல்லுவா? நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிகளை உடைக்கும், நம்ம அதெல்லாம் அந்த அளவுக்கு தாங்குமான்னு தெரியல. ஆனாலும் என் தாய்மார்கள் விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டா அது போதும். ஏன்னா இந்த நாட்டில் தான் பெரிய கொடுமை நடக்குது. பாத்தியலா, கீழடின்னு ஒரு ஊர் இருக்கு, சிவகங்கை மாவட்டம்.
ஆமா. ம்.
கீழடி என்ற ஊர்ல தொல்லியல் துறை சார்பாக தோண்டி எடுக்கிறாங்க ஒவ்வொரு பொருளா.
ம்.
தோண்டி எடுக்கிற ஒவ்வொரு பொருளும் தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்று பறைசாற்றுகின்றன.
ஓ.
எப்ப 1000 2000 வருஷத்துக்கு முன்னால தமிழர்கள் நாகரிகத்தோடு வாழ்ந்ததாக இன்றைய வரலாறு சொல்லுது.
ம்.
என் அறிவார்ந்த தமிழ் சமூகமே சிந்தித்து பதில் சொல்லுங்க. இன்னொரு 100 வருஷம் இல்ல 200 வருஷம் கழிச்சு இந்த தமிழ்நாட்டுல எங்கேன்னு ஒரு இடத்துல தொல்லியல் துறை சார்பா தோண்டுனா என்ன கிடைக்கும் நமக்கு ஆதாரமா? சாராய போத்தல். சாராய போத்தல் தான் கிடைக்கும். தோண்டி எடுக்கிற தொல்லியல் துறை எப்படி பதிவு பண்ணுவாங்க? தமிழ்நாட்டுல மொத்தமும் மொடா குடி இறங்கி இருந்திருக்காங்க, கேவலமா நினைக்க மாட்டாங்க. என்ன நடக்குதுங்க? கம்மாக்கில போத்தல், கரையில போத்தல், வயலுக்குள்ள போத்தல், வரப்புல போத்தல், வீட்டை சுத்தி பாட்டிலு, பாலக்கட்டையில பாட்டிலு, சாலையில பாட்டிலு, பாட்டில் இல்லாத இடம் இருக்கா? நான் உங்களை குடிக்க வேண்டாம்னு சொல்ல வரல, ஆனாலும் கேட்கிறேன், அன்பார்ந்த என் தாய்மார்களை பெரியோர்லாம் சிந்திச்சு பாருங்க. அந்த போத்தலை கண்ட இடத்துலையும் போட்டு உடைக்காதீங்க. நாளைக்கு நீங்க மிதிக்கலாம், உங்க உறவினர்கள், சொந்த பந்தம், தாய உள்ள அக்கா தங்கச்சி யாரோ ஒருத்தர் மிதித்தால் விளைவு என்ன ஆகும்? அட நம்மளை விடுங்க, ஆடு மாடு நடக்க நீதி இருக்கா?
மனசாட்சியோட சிந்திச்சு பாருங்க. விவசாய நிலங்கள் எல்லாம் பாட்டிலு. 100 நாள் வேலைக்கு போன என் தாய்மார்கள் காலில் எத்தனை பேருக்கு பீங்கான் வெட்டி இருக்கு தெரியுமா? இந்த செய்தியெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? மனசாட்சியோட இன்னொன்னு ஒன்று சொல்றேன், தயவு செய்து 40 வயதுக்கு மேல இருக்கிறவங்கெல்லாம் குடிச்சிட்டு சாகட்டும், நமக்கு தேவையில்லை. ஆனா 40 வயதுக்கு கீழ இருக்க இளைஞர் பெருமக்கள், நாளைய சமுதாயத்தை உருவாக்க வேண்டிய நீங்க தயவு செய்து போதைக்கு அடிமையாகாதீர்கள். ஏன்னா இது போதை அல்ல, நம்மளை அழிக்கணும்னே திட்டமிட்டு கொண்டு வரப்பட்டது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு சின்ன பைய ஒரு போத்தலை மேல தூக்கி போட்டு இன்னொரு போத்தல்ல அடிக்கிறேன், செதறி விழுகுது. செதற கண்ணாடி துண்டு கண்ணுக்குள்ள விழுந்தா கண்ணு பழுது.
ம்.
நிதர்சனமான உண்மை. யாருக்காவது பயம் இருக்கா?
இல்ல இல்ல.
அதை பத்தி கவலை இருக்கா? அதை விட பெரிய கொடுமை, ஆம்பளையும் குடிக்க ஆரம்பிச்சாச்சு, பொம்பளையும் குடிக்க ஆரம்பிச்சு. ஆம்பளை தான் குடிச்சு போட்டு ரோட்ல தெரியும், பொம்பளையும் குடிச்சு போட்டு ரோட்ல தெரியும். என்ன நடக்குது? அதை கூட விடுங்க. பள்ளிக்கூடத்துக்கு போற மாணவ மாணவிகள் சீருடையோடு குடித்து விட்டு பேருந்து நிலையங்களிலே மயக்கமுற்று விழுகிறார்களே, மனசு பதறலையா? எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு, எல்லாருக்கும் புள்ள குட்டி இருக்கு. நாளைய சமுதாயம் எங்க போய் கொண்டிருக்கு சிந்திச்சு பாருங்க. டாஸ்மாக்னு பேரு. டாஸ்மாக்னா என்ன அர்த்தம்? நுகர்பொருள் வாணிப கழகம்னு அர்த்தம். நுகர்பொருள் வாணிப கழகம்னா என்ன விற்கணும்? அரிசி பருப்பு உணவுப் பொருள் விற்கணும். அரசாங்கமே சாராயம் விற்கிது, யாரு கேட்கறது? பக்கத்திலே பாருங்க, மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு எழுதி பதாகை. நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு, மது கூடாது அப்படின்னு ஒரு விளம்பரம்.
கேடு. ம்.
பக்கத்துல இன்னொரு விளம்பரம் காவல்துறையிலிருந்து, மது இல்லா தமிழகம், போதை ஒழிப்பு தினம், போதை ஒழிக்க நாங்க ஒரு சட்டம். அப்ப யாரை ஏமாத்துறது? என்ன நடக்குது இங்க? நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து போல அரை மணி கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும், காய்ச்சி வித்தா கள்ள சாராயம், அரசாங்கம் வித்தா நல்ல சாராயம், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அதுலயும் காலையில குடிக்க போறவங்கள குடிகாரன்னு சொல்லப்படாதான். ஆமாங்க, குடிகாரன்னு சொன்னா அவருக்கு நெஞ்சு வலி வந்துருங்கிறாரு. ஆமா, குடிக்க போறவங்கள குடிகாரங்கன்னு சொல்லாம என்ன மது பிரியர்கள்? நான் கேட்கிறேன், குடிகாரர்களை மது பிரியர்னு சொல்லிடுவோம். சின்ன புள்ள பொம்பளை பிள்ளைகளை கெடுத்து பலாத்காரம் பண்ணி கொல்றாங்களே, அவங்களுக்கெல்லாம் காம பிரியர்னு பேர் வைக்கிறதா? என்னையா சிந்தனை? உலக அறிவாளிய கூட இங்கதான் இருக்காங்க, ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை நமக்கு என்னத்துக்கு. அதனால எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை. ஏற்ற பாவை செய்கிறார்களா கலா சேவை என்று பற்றற்று கவனிப்போம். நாராயண நமக. ஆலோலம் சோ என்று சொல்றேன். அதனால இப்படி அழகான இடத்துல ஆலோலம் சோ.